ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அவர் நாட்டை நல்லாட்சி செய்து வந்தாராம். அவரோட நாட்டு மக்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தந்தாராம். அவரோட நாட்டுல ஏழைகளே இல்லைங்கிற நிலை இருந்துச்சாம். அவரோட நாட்டுல நாட்டு மக்களுக்கு தண்ணீர் தேவைக்காக பெரிய குளம், கிணறு போன்றவற்றை ஏற்படுத்தி இருந்தாராம். மக்களுக்கு தெய்வத்தின் அனுகிரகம் கிடைக்க பெரிய கோயில் கட்டி இருந்தாராம். குழந்தைகள் கல்வி பயில பள்ளி கட்டினாராம். வழிப்போக்கர்கள் தங்க உணவு வசதியுடன் இலவச சத்திரம் கட்டியிருந்தாராம். சாலையின் இருமருங்கிலும் நிழல் தர மரங்கள் நடச் சொன்னாராம். மக்களுக்கு அதிக வரி விதிக்காமல் மக்கள் சந்தோஷமாக வாழ்ந்தார்களாம். மாதம் மும்மாரி பெய்து விவசாயமும் செழித்ததால் நாடும் நாட்டு மக்களும் செழிப்பாக இருந்தார்களாம். ஒரு நாள் ராஜாவின் ஒற்றன் அரசவைக்கு வந்து அவர் நாட்டுக்கு பக்கத்தில் உள்ள தீவை பற்றி சொன்னானாம். அந்த தீவு நம் நாட்டை போல் செழுமையாக உள்ளது. தங்கம், வெள்ளி போன்றவை வெட்டி எடுக்க சுரங்கங்கள் உள்ளது. வாசனை பொருட்களை அதிகம் விளைவிக்கிறார்கள். அந்த தீவின் மன்னனுக்கு நம் நாட்டின் மேல் ஒரு கண் உள்ளது. நம் நாட்டின் மேல் படையெடுத்து வந்து நம் நாட்டை கைப்பற்ற திட்டம் தீட்டுகிறான் என்றானாம். அதற்கு ராஜா, அந்த நாட்டின் படைபலமும் ஆயுத பலமும் எவ்வாறு உள்ளது என கேட்டாராம். அதற்கு ஒற்றன், படைகள் குறைவாகத்தான் இருக்கும் என நினைக்கிறேன். அந்த மன்னனுக்கு முன் நாம் படையெடுத்துச் சென்றால் வென்றுவிடலாம் என்றானாம். உடனே ராஜா, அடுத்த நாட்டின் மீது படையெடுப்பது எனக்கு விருப்பமில்லை. நிறைய உயிர் சேதம் நமக்கும் அந்த நாட்டுக்கும் வரும். ஆனால் எதிரி நாட்டவர் நம்மை தாக்கும் முன் நாம் அவர்களோடு போர் தொடுத்து வெற்றி பெற வேண்டும். ஆகவே படைகள் தயாராகட்டும், போர் தொடுப்போம் என்றாராம். அவரது படை வீரர்களும் போர்க்கருவிகளும் தயாரானதாம். அவற்றை கப்பலில் ஏற்றிக்கொண்டு போருக்கு புறப்பட்டாராம் மன்னர். கப்பல் அந்த தீவை அடைந்ததாம். அங்கு சென்று பார்த்தால் அந்த தீவின் அரசர் இவர்கள் படையை விட பெரும்படை வைத்திருந்தாராம். போர்க்கருவிகளும் அதிகம் வைத்திருந்தாராம். மன்னரின் போர் வீரர்கள் இதை கண்டு பயம் கொள்ள ஆரம்பித்தார்களாம். அரசர் சிறிது நேரம் யோசித்தாராம். பின் கொஞ்ச வீரர்களை அழைத்து, நாம் வந்து இறங்கிய கப்பலை கொளுத்தி விடுங்கள் என்றாராம். படை வீரர்களும் அரசரின் உத்தரவை நிறைவேற்றினார்களாம். இப்போது தளபதி அரசரிடம் ஓடி வந்து, அரசே, நம் கப்பல் எரிகிறது என்றாராம். நான் தான் கப்பலை எரிக்கச் சொன்னேன் என்றாராம் அரசர்.
இப்போது நம்மிடம் படை வீரர்களும் குறைவு, ஆயுதங்களும் குறைவு. நாம் இங்கிருந்து உயிருடன் செல்ல வேண்டுமெனில் தீவில் உள்ளோருடன் போர் புரிந்து வெற்றி பெற்றாக வேண்டும். அவ்வாறு வெற்றி பெற்றால்தான் அவர்களின் கப்பலை எடுத்துக்கொண்டு நாம் நாடு திரும்ப முடியும் என்றாராம் அரசர். அவரது படைவீரர்கள் வெற்றிவேல் வீரவேல் என முழங்கி எப்படியும் எதிரியை வென்றாக வேண்டும் என போர் புரிந்தார்களாம். இறுதியில் வெற்றியும் பெற்றார்களாம். இப்போது படைத்தளபதி அரசரிடம், ஏன் கப்பலை எரித்தீர்கள் அரசே என கேட்க, அரசர் அதற்கு, நம்மிடம் குறைவான படையே உள்ளது. எதிரி படைபலத்தை பார்த்த நம் படைவீரர்கள் பயம் கொள்ள ஆரம்பித்தனர். பயத்துடன் எந்த வேலையை ஆரம்பித்தாலும் அது தோல்வியில்தான் முடியும். நாம் வந்த கப்பலை எரித்துவிட்டால் நாம் திரும்பி போக வழியில்லை. இவர்களை வீழ்த்தியாக வேண்டும் என்ற எண்ணமும் தைரியமும் நம் ஒவ்வொருவருக்கும் வரும். அது நம் வெற்றிக்கு வழிவகுக்கும் என எண்ணினேன். அதனால் தான் நாம் வந்த கப்பலை எரிக்கச் சொன்னேன். என் எண்ணம் போல் வெற்றியும் பெற்றுவிட்டோம் என்றாராம். நாமளும் நம்ம வாழ்க்கையில வர்ற இக்கட்டான சூழ்நிலைகளை பார்த்து பயம் கொள்ளாம தைரியத்துடனும் புத்திசாலித்தனத்துடனும் செயல்பட்டா நம்ம வாழ்க்கையில வெற்றியடையலாம்ங்கிற உண்மையைத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள் பெட் டைம் ஸ்டோரிஸ்ங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு, அதையும் பாருங்க. பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.